வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்று நாம் நீடாமங்கலத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த அணையை தான் உறவுகளுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த அணையை சென்று ஒரு வீடியோவாக வெளியிடுகின்றோம். இந்த அணையானது வெண்ணாறு, கோரையாறு, பாமணியாறு என மூன்று ஆறுகளாக பிரிகிறது. பார்ப்பதற்கு ஒரு ஆறாக இருந்தாலும் மூன்று ஆறுகளாக பிரிந்து கடலில் சேர்கிறது. பாமணியாறு முத்துப்பேட்டை அந்த பகுதியில் சென்று கடலில் சேர்கிறது. வெண்ணாறு, கோரையாறு நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி அந்த பகுதியில் சென்று கடலில் சேர்கிறது. இந்த அணையில்தான் கார்த்திக் அரவிந்த்சாமி நடிப்பில் உருவான மெய்யழகன் திரைப்படத்தில் ஒரு சில காட்சிகள் எல்லாம் படமாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அணையிலிருந்து ஆற்று பாசனங்களுக்கும் சிறு சிறு வாய்க்கால்கள் அமையப்பெற்றுள்ளது. உறவுகளுக்கு இந்த அணையை பற்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த அணையை வீடியோவாக வெளியிட்டோம். இந்த அணையை வந்து கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்டது. கார்த்திக் அரவிந்த்சாமி நடிப்பில் உருவான மெய்யழகன் திரைப்படத்தில் அவர்கள் மது அருந்தும் காட்சியானது இந்த அணையில்தான் படமாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம் உறவுகளே.